ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு நிகர் வந்து தாய்க்கு தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமமானமாக யாருமே இது வந்து கிடையாதுன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சில பேர் வந்து மாறுறாங்க. இருந்தாலும் சரி வந்து தன் குழந்தைக்காக எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைக்காக எவ்வளவோ வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிட்டு இப்போவும் தாய்மார்கள் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. உலகத்திலே முதல் கடவுள் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டால் அம்மா தான் சொல்லலாம். ஏன்னா அம்மா வந்து நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காலம் வந்து மாறி போச்சு, வந்து மதிக்கிறதே கிடையாது. அம்மாவுக்கு வந்து உயிரோடு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சொத்தெல்லாம் வந்து பிடுங்கிட்டு வெளியில் வந்து விரட்டி விட்டுறாங்க. சாப்பாடு கொடுக்கறதில்ல, சொத்தை பிடுங்கிக்கிட்டு வந்து சரியானபடி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதில்ல, எங்கேயுமே கூட்டு போகிறதில்ல. வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா தாங்க தம் மனைவி குழந்தைங்க அவங்க வந்து முன்ன போயிடுவாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க அப்படி தான் இருந்தாங்க. அவங்க எங்கே போனாலும் அவங்க ஃபேமிலியோடு முன்ன போயிடுவாங்க. நீ எங்கள் கூட வராத, நீ பின்னால் வா, தனியாக வா, வந்தால் என் அம்மான்னு தெரிஞ்சிடும் அப்படி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கூட்டமாக போயிடுவாங்க. அந்த அம்மா பின்னால் பத்து அடி தள்ளி வந்து போகும். அப்படிலாம் வந்து ஒரு பெத்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து நடத்தினீங்கன்னா அது எவ்வளோ வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயம். இந்த காலத்தில் எந்த காலமாக இருந்தாலும் சரி, ஒரு சில தாய் செய்கிற தவறுக்காக எல்லா தாயும் வந்து நம்ம குத்தம் சொல்லவே முடியாது. எவ்வளவோ தாய்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்காக எவ்வளவோ தியாகங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதிகளும் வந்திருக்கு. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசதி கிடையாது. வந்து விறகடுப்பை மூட்டி எல்லா குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்து காலையிலேருந்து எந்த நேரமும் அடுப்படியில் இருப்பாங்க. ஏன்னா நாலு அஞ்சு பேருக்கு சமைக்கிறது, அதுக்கப்புறம் திருப்பி வர அது அது வந்து விறகு வந்து எரியவே செய்யாது. இப்படிலாம் வந்து எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க தாய்மார்கள். அந்த தாயெல்லாம் என்றைக்கும் நினைக்கணும். நம்ம உயிரோடு இருக்கும்போது நல்லா வச்சுக்கணும். இறந்து போகும்போது அவங்களுக்கு நினைவு நாளில் ஏதோ நம்மளால் முடிஞ்சதாவது பண்ணோம். இன்றைக்கி எங்கள் அம்மா இறந்த நாள், அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாயசம் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் சாப்பாடு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா பொங்கல், ஆப்பிள் அதெல்லாம் வந்து பிடிச்சதெல்லாம் வந்து நம்ம பண்ணி இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வந்து ஆண் ஆணாக இல்லாட்டாலும் பரவாயில்லை, இப்போ நம்ம போகிற வீட்டில் வந்து நம்ம ஒத்துப்பாங்களா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் சரி நம்ம ஃபோட்டோவை வச்சு ஏதோ விளக்கேற்றி நான் வந்து அவங்களுக்கு வேண்டியது ஒரு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நினைவு நாளில் வந்து கொடுக்கணும். டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோட்டோ வச்சு கும்பிடுவேன். ச எப்போவுமே செவ்வாய் வெள்ளி பூ எடுத்து போட்டு எப்போவுமே எங்கள் அம்மா எதுவாக இருந்தாலும் காப்பாற்றுமா வேண்டிப்பேன். இப்படிலாம் வந்து உயிரோடு இருக்கும்போது சரி, இறந்து போகும் சரி, எப்போவுமே அம்மா அப்பா கண்டிப்பாக வந்து நம்ம கும்பிடணும். ஏன்னா இறந்து போனவங்க வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அங்கேருந்து மேலேருந்து பார்ப்பாங்க, நமக்கு ஆசீர்வாதம் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
எதுவாக இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதம் வந்து வந்து நமக்கு கிடைக்கணும். ஏன்னா நல்லது. நம்ம எத்தனை கோயில்களுக்கு வந்து ஏறி வந்து போனாலும் சரி, நீங்கள் அம்மா அப்பா ஒரு ஒருத்தர் இருக்கார், அம்மா அப்பா மதிக்காமல் கோயில் கோயிலாக ஏறுறீங்க. நீங்கள் சொந்தத்திலே ஒரு கோயில் கட்டுறீங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறீங்கனால எந்த யூஸுமே வந்து கிடையாது. ஏன்னா பெற்ற தாயை நீங்கள் மதிக்காமல் கோயில் கோயிலாக போனாலும் உங்களுக்கு பலன் கிடையாது. கும்பாபிஷேகம் பண்ணாலும் உங்களுக்கு பயன் பலன் கிடையாது. உங்கள் நீங்கள் வந்து எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களுக்கு கோயில் கோயில் அப்படின்னா அது அம்மாவோட வயிறு தான். உங்கள் அம்மா வயிற்றுல தான் நீங்கள் பத்து மாதம் இருந்துட்டு வெளியில் வந்திருக்கீங்க. உங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றுன்னா உங்கள் உயிருக்கே வந்து பிரச்சனையாகும். உங்களை வந்து தனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு உங்களை வந்து உங்கள் அம்மா வந்து, அதனால் என்றைக்குமே வந்து தாயை வந்து கைவிடவே கை எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் உயிருள்ள வர உங்கள் தாய்க்கு வந்து மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. என்றைக்குமே வந்து பார்த்தா தாயை வந்து உயிரோடு இருந்தாலும் சரி, இறந்து போகும்போது ஏதோ அந்த நினைவு நாளுக்கு இல்லை இன்னுமே இல்லைனாலும் ஒரு ஆள் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு ஏதாவது வந்து வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தா டெய்லியே வந்து கும்பிடுங்க. தாயை வந்து மதித்தா என்றைக்குமே நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். ஏன்னா குடும்பத்தில் வந்து கல்யாணம் ஆகும், குழந்தை இருக்குது, குழந்தை சந்தோஷமாக எல்லாத்துக்குமே இறந்தவங்களோட ஆசீர்வாதம் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்களோட அவங்க வந்து கோவப்பட்டாங்க, சில பேர் வந்து கோவப்படுவாங்களாம், சில பேருக்கு மேலே போனோடனே சொல்ல முடியாது, சில பேருக்கு சக்தி வரும். அப்போ அவங்க வந்து என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லி சாபம் விடுவாங்களா. அதனால் அந்த சாபத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் மூணு பரம்பரை நாலு தலைமுறைக்கு வந்து இந்த சாபம் தொடரும்னு சொல்லுவாங்க. அதனால் என்றைக்குமே வந்து அம்மா அப்பா எல்லாரையும் மதித்து நடந்துக்குங்க, அதுதான் நல்லது. எத்தனை கோயிலுக்கு போனாலும் நீங்கள் சரி, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பா வணங்குங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க, அப்புறம் நீங்கள் எந்த கடவுளை வேணால் வேண்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.